ஆந்திர மாநிலம் பெலும் குகை. ஆங்காங்கே வண்ண வண்ண விளக்குகள் போட்டிருக்கின்றார்கள். பார்த்து தான் நடக்க வேண்டும். போகிறது ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நீளத்திற்கு போகிறது. எல்லாம் கடப்பாக்கல். நீங்கள் மேலே பார்க்குறது பூரா கடப்பாக்கல் குகைக்குள்ளே நம்ம இருக்கிறோம். இந்த பாருங்க, இது எல்லாமே கடப்பாக்கல். வாழ்க்கையில் முதல் முறையாக ஒரு பெரிய குகைக்குள் நடக்கக்கூடிய வாய்ப்பு, அதுவும் கடப்பாக்கல் குகை. எப்படியும் உள்ளே ஒரு 2 கிலோமீட்டர் நீளம் வருகிறது.